அரசு ஊழியர் சம்பள உயர்வு குறித்து வெளியான தகவல். அனுரவின் தேர்தல் கால வாக்குறுதிகள் கேள்வி எழுப்பும் மகிந்த தரப்பு. மதுபானம் மற்றும் சிகரெட் விலை குறித்து வெளியான அறிவிப்பு. பொலிவியாவில் பேருந்து விபத்து, முப்பது பேர் பலி. I M F ஒப்பந்தத்தால் ஏற்பட்ட சிக்கல், வரிகள் குறித்து அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம். கெஹலிய தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. வரவு செலவு திட்டம் தொடர்பில் நந்தலால் வீரசிங்க பெருமிதம். தீவிர சிகிச்சையில் போப் பிரான்சிஸ், தேவாலயங்களில் பிரார்த்தனை. ட்ரம்ப் மஸ்க் கூட்டணிக்கு எதிராக அமெரிக்காவில் வெடித்த போராட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் திட்டமிட்ட அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு குறித்து தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க விளக்கம் அளித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு விவாதத்தில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது அரசு ஊழியர் சம்பள அதிகரிப்பு தொடர்பாக சிலர் பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதாக கூறியுள்ளார். இந்நிலையில் சம்பந்தப்பட்ட சம்பள அதிகரிப்புடன் அரசு சேவையின் மிக குறைந்த மட்டத்தில் உள்ள பி எல் ஒன் பிரிவின் குறைந்தபட்ச சம்பளம் ரூபாய் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தால் அதிகரிக்கும் என்று பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் மருத்துவர்களின் சம்பளம் எவ்வாறு திருத்தப்படுவதாக தெரிவித்த பிரதி அமைச்சர், ஏப்ரல் முதலாம் தேதி முதல் மொத்த சம்பள உயர்விலிருந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவும் மீதமுள்ள தொகையில் முப்பது சதவீத தொகையும் அனைத்து அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கப்படும் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி anura திசாநாயக்க தலைமையிலான அரசு தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. அவ்வாறான நிலைமையில் வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை மாத்திரம் எவ்வாறு செயற்படுத்த முடியும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கேள்வி எழுப்பினார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடு சுதந்திரமடைந்த பின்னர் சுபீட்சமான காலப்பகுதி என்றால் அது மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியைத்தான் கூற முடியும். பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டு பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. அதனை யாரும் மறந்துவிட முடியாது. வரவு செலவு திட்டத்தில் எம்மால் குறிப்பிடப்பட்ட அனைத்தையும் நாம் நிறைவேற்றினோம். ஆனால் அரசு தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. அவ்வாறான நிலையில் வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை மாத்திரம் எவ்வாறு செயற்படுத்த முடியும்? அவை வெறும் ஏட்டில் மாத்திரமே காணப்படுகின்றன. மக்களை ஏமாற்றி போலியான வாக்குறுதிகளை வழங்கினார்கள். தற்போது அவ்வாறான வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத நிலையில் இருக்கிறார்கள். இதனை மக்களும் நன்கு உணர்ந்துள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார்.
மதுபானம் மற்றும் சிகரெட் விலைகள் அதிகரிக்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தில் மதுபானம் மற்றும் சிகரெட் விலைகள் அதிகரிக்கக்கூடும் என வெகுவாக எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் மதுபானம் மற்றும் சிகரெட் விலைகளின் விலை அதிகரிக்கப்படாது என மதுவரி திணைக்களத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் மதுபானம் மற்றும் சிகரெட் விலைகளின் விலைகள் அதிகரிக்கப்பட்டிருந்தது. எனவே வரவு செலவு திட்டத்தின் ஊடாக மீண்டும் விலை அதிகரிக்கப்படாது என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஜனவரி மாதம் பதினோராம் திகதி மதுபான வகைகள் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு வீதத்தினாலும் சிகரெட் வகைகளின் விலை ஐந்து முதல் பத்து ரூபாவினாலும் உயர்த்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பொலிவியாவில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் முப்பதுக்கும் அதிகமானவர்கள் பலியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்நாட்டின் மலைப்பாங்கான பகுதியில் வைத்து பேருந்து ஒன்று கவிழ்ந்ததில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பொலிவியாவில் யோகல்லவில் பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த குறித்த பேருந்து சுமார் இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் நான்கு குழந்தைகள் உட்பட பதினான்கு பேர் காயமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த விபத்து பொட்டாசி மற்றும் மொரோட்டோ நகரங்களுக்கு இடையில் இடம்பெற்றுள்ளதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். பேருந்து அதிவேகமாக சென்றதால் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தம் இல்லாவிட்டால் அரசாங்கம் வரிகளை நீக்கியிருக்கும் என்று நிதித்துறை அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்குறுதி அளித்தபடி அரசாங்கம் அதன் தொடக்க வரவு செலவு திட்ட வரிகளை நீக்க முடியாதமைக்கான காரணத்தை தெளிவுபடுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் கூறுகையில், மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற எடுக்கக்கூடிய ஒரே நடவடிக்கை வரவு செலவு திட்டம் அல்ல. மேலும் தொடக்க வரவு செலவு திட்டம் இதை நிவர்த்தி செய்வதற்கான ஒரே கருவியும் அல்ல. பொதுமக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான பாதைக்கு அடித்தளம் அமைப்பதே இந்த வரவு செலவு திட்டம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் தேவையற்ற பொருட்களில் இருந்து மதிப்பு கூட்டப்பட்ட வரியை நீக்குவதே அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ வலியுறுத்தியுள்ளார். அதேவேளை I M F ஒப்பந்தம் நடைமுறையில் இல்லாவிட்டால் தொடக்க வரவு செலவு திட்டத்தில் வரியை நீக்கியிருக்கலாம். ஆட்சிக்கு வந்த பிறகுதான் I M F உடனான நடவடிக்கை குறித்து நாங்கள் முடிவு செய்ய முடிந்தது. அத்துடன் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ அரசாங்கம் அதன் தொடக்க வரவு செலவு திட்டத்தில் வரிகளை நீக்க நினைத்தது, இருப்பினும் அதை செய்ய முடியவில்லை என்பதை ஒப்புக்கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அரசு அச்சக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் ஜெயம்பதிகேன் கெந்தி ஆகியோருக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த வழக்கானது இன்று மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணைகள் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்க முன்னிலையில் நடைபெற்றுள்ளது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு வழிகாட்டுதலின் கீழ் முறைப்பாட்டில் மேலும் ஆதாரங்கள் பதிவு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
இதன் பின்னர் நீதிமன்றம் மேலதிக சாட்சியங்களுக்காக ஜூன் பதிமூன்றாம் திகதி வரை வழக்கை ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அரசு அச்சக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் ஆகியோர் மீது அரசு அச்சக கூட்டுத்தாபனத்தின் நிதியில் இருந்து தனது சொந்த கையடக்க தொலைபேசி கட்டணமாக இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாவை செலுத்தியதன் மூலம் அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்பட்டதாக கூறி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு வழக்கை தொடர்ந்தமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நாணய நிதியத்தின் நிலைப்படுத்தல் திட்டத்தின் அளவுகளின்படி செயல்படுவது அரசாங்கத்தின் பொறுப்பு என மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க கூறியுள்ளார். அதன்படி இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நாட்டுக்கு ஒரு நல்ல விடயங்களை உள்ளடக்கியுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் இன்று கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த அவர், அரசாங்கத்தின் இலக்கை பார்க்கும்போது இந்த முறை நாம் வரவு செலவு திட்டத்தில் அதிக நம்பிக்கை வைக்க முடியும். இது நமது பணவியல் கொள்கையின்படி நிலையான வட்டி விகிதங்களை பராமரிக்க உதவும். பல ஆண்டுகளாக I M F உடனான விவாதங்களில் பங்கேற்ற ஒருவர் என்ற ரீதியில் இந்த முறை ஒரு நாடாக ஒட்டுமொத்த பொருளாதார ஸ்திரத்தன்மைக்காக சரியான திசையில் செல்ல வெளிப்புற பங்குதாரர்களுக்கு அளிக்கப்பட்ட உறுதிகளின் மொழி. பல ஆண்டுகளாக I M F உடனான விவாதங்களில் பங்கேற்ற ஒருவர் என்ற ரீதியில் இந்த முறை ஒரு நாடாக ஒட்டுமொத்த பொருளாதார ஸ்திரத்தன்மைக்காக சரியான திசையில் செல்ல வெளிப்புற பங்குதாரர்களுக்கு அளிக்கப்பட்ட உறுதிமொழிகள் வரவு செலவு திட்டத்தில் மாறவில்லை என்றும் என்னால் கூற முடியும். நிர்வாகத்தில் மாற்றம் இருந்த போதிலும் பெர்னாண்டோ பொருளாதார கொள்கையின் திசை மாறவில்லை. நிர்வாகத்தில் மாற்றம் இருந்த போதிலும் பேரண்ட பொருளாதார கொள்கைகளின் திசை மாறவில்லை. I M F இன் ஒட்டுமொத்த பெரிய பொருளாதார நிலைப்படுத்தல் திட்டத்தின் அளவுருக்களுக்கு செயற்படுவது அரசாங்கத்தின் பொறுப்பாக இருப்பதால் இதை ஒரு நேர்மறையான அறிகுறியாக நான் பார்க்கிறேன் என்றார். போப் பிரான்சிஸ் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவரது உடல்நலம் பெற வேண்டி பலரும் தேவாலயங்களில் பிரார்த்தனைகளை செய்து வருகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்க திருச்சபைகளின் தலைவராக இருந்து வருபவர் எண்பத்தி எட்டு வயதான போப் பிரான்சிஸ். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நிமோனியாவால் பாதிக்கப்பட்ட போப் பிரான்சிஸ் மருத்துவ சிகிச்சையை தொடர்ந்து பெற்று வந்த நிலையில் கடந்த வாரம் உடல்நிலை கோளாறு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்ததில் அவருக்கு சுவாச குழாயில் வைரஸ், பாக்டீரியா உள்ளிட்ட பல வகையான தொற்றுக்கள் உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்திருந்தனர். இதனால் அவருக்கு தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. போப் பிரான்சிஸ் நலம் பெற வேண்டி கத்தோலிக்க தேவாலயங்களில் கிறிஸ்தவ மக்கள் சிறப்பு பிரார்த்தனைகளில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் வாடிகன் வெளியிட்டுள்ள தகவலில் போப் பத்திரிகை வாசிப்பது உள்ளிட்ட அன்றாட பணிகள் சிலவற்றை செய்வதாகவும் அவரது உடல்நிலை தொடர்ந்து சீராக இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை போப் உடல் நலனை கருத்தில் கொண்டு மார்ச் ஐந்து வரை போப்பின் அனைத்து நிகழ்ச்சி திட்டங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்குக்கு எதிராக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ட்ரம்ப் மற்றும் மஸ்க் கூட்டிணைவால் உருவாக்கப்பட்ட திட்டங்களுக்கு எதிராக குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி மூன்றாம் திங்கள் அமெரிக்காவில் பிரான்சிஸ். இந்நிலையில் குறித்த தினத்தில் நாடு முழுவதும் விடுமுறை என்பதால் அமெரிக்க ஜனாதிபதிகளாக இருந்தவர்களை நினைவு கூர்ந்து மக்கள் நன்றி செலுத்துவர். எனினும் இந்த ஆண்டு பிரான்சிஸ் டே நிகழ்வில் டிரம்புக்கு எதிராக ஆயிரக்கணக்கானோர் திரண்டு போராட்டம் நடத்தியுள்ளனர். ஐம்பதாயிரத்து ஐநூற்றி ஒன்று என்ற இலக்கத்தை சேர்ந்தவர்களால் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த இயக்கத்துக்கு ஐம்பது ஆர்ப்பாட்டங்கள், ஐம்பது மாநிலங்கள், ஒரு இயக்கம் என்று பொருள். கடும் பனிப்பொழிவுக்கு மத்தியில் வாஷிங்டனில் உள்ள நாடாளுமன்ற கட்டிடத்துக்கு வெளியே நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்கள் டிரம்புக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பியுள்ளனர். மேலும் புளோரிடா மற்றும் கலிபோர்னியா மாகாணங்களிலும் பெரிய அளவிலான போராட்டம் நடைபெற்றதாக கூறப்படுகிறது.